ஓசூர் நீதிமன்றம் அருகே வழக்குரைஞர் ஒருவர் அரிவாளால் வெட்டப்பட்டதை கண்டித்து தமிழகத்தின் பல இடங்களில் வழக்குரைஞர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூரில் நேற்று கண்ணன் என்ற வழக்குரைஞர் அரிவாளால் சரமாரியாக வெட்டப்பட்ட நிகழ்வு தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குற்றச் செயலில் ஈடுபட்டவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய கோரியும் வழக்குரைஞர்களை பாதுகாக்கும் வகையில் சட்டம் இயற்ற வலியுறுத்தியும் திருச்சியில் இரண்டு நாள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை வழக்குரைஞர்கள் தொடங்கியுள்ளனர். இதேபோல் ஓசூர் வழக்குரைஞர்கள் சங்க தலைவர் ஆனந்தகுமார் தலைமையில் வழக்குரைஞர்கள் பணிகளுக்கு செல்லாமல் நீதிமன்ற வாயில் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீதிமன்ற வளாகங்களுக்கு பாதுகாப்பு வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம்.
வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை கோரியும் நீதிமன்ற வளாகத்துக்கு உரிய பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று மத்திய மற்றும் மாநில அரசுகளை வலியுறுத்தி நாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம்.
இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி காஞ்சிபுரத்தில் வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனியில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்குரைஞர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர்.
வழக்கறிஞர்களுக்கு உடனடியாக தமிழக அரசு பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும். அவ்வாறு இயற்றவில்லை என்றால் வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இல்லாமல் படுகொலை செய்யப்பட்ட வழக்கறிஞர்களுக்கு நஷ்ட ஈடாக, இழப்பீடாக தொகையை வழங்க வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீதிமன்றங்களுக்கும் வழக்குரைஞர்களுக்கு போதிய அளவில் பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி மதுரை மாவட்ட வழக்குரைஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்குரைஞர் தாக்கப்பட்டதன் எதிரொலியாக நீதிமன்றத்துக்கு செல்பவர்களை காவல்துறையினரின் ஆய்வுக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர்.